உன் துன்பத்துக்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும் தான். சகல மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முதுகுக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்து கொண்டு தான் இருக்கிறது. காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கே திருப்பிக் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள். சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிகம் மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்குத்தான் தெரியும் நிமிடத்தில் நிலை மாறும் என்று. பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலை ஆகப் போகிறோம் என்று யோசித்து பூப்பதில்லை, பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய். அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். கவலைப்படாதே. என்னடா வாழ்க்கை என்று எப்போதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போது ஒன்றை நினைவில் கொள். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. இதுவும் கடந்து போகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். எது நிலையானது? இந்த உலகில் இறைவனை தவிர்த்து எது உன்னிடம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பனும் நீயே, பகைவனும் நீயே. சிந்தித்து செயல்படுங்கள்.
பலம் என்பது எவ்வளவு பெரிய கோபத்தையும் ஓர் புன்னகையால் மாற்றிக் கொள்வது. மகிழ்ச்சி என்பது அழுவதற்கு காரணம் இருந்தும் தன்னைத் தானே சரி செய்து கொண்டு சிரிப்பது. வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். வாழ்க்கையில் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் இன்றி வாழ்வது கடினம்தான். ஆனால் நம் எதிர்பார்ப்பு ஆசைகள் படி இங்கு எதுவும் நடப்பது இல்லை. எது நடக்கிறதோ அது நன்மைக்கே என்று ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். மனதில் அவ்வப்போது சலனங்கள் எழத்தான் செய்யும். அதற்காக அந்த சலனங்கள் தான் நீ என்று பலவீனமாக நினைத்து விடாதே. சிறு தோல்விகளை கூட தைரியமாக எதிர்கொள். உன் பலம் என்னவென்று உனக்கு தெரியும். உன் பலத்தை நம்புங்கள், பலவீனத்தை கண்டு கொள்ளாதீர்கள். நீ வாழ்வில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறாய் என்பது போல் உணரும் பொழுது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். என்னதான் அதன் இலைகள் ஒவ்வொரு வருடம் உதிர்ந்தாலும் அவைகள் வருந்தாமல் அதன் துளிர்காலம் எனும் எதிர்காலம் வரும் வரை காத்திருக்கும். பிறர் வாழ்க்கை வீணாக்கி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என நினைக்காதே. அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்காது. அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டத்தை விட இறைவன் உங்களுக்கு மீள முடியாத அளவுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விடுவான். வாழ்க்கையில் தேங்கி நிற்பதுவும் தயங்கி நிற்பதுவும் எப்போதும் நமக்கு வெற்றியை தந்துவிடாது. தளராமல் இயங்குங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். சிந்தித்து செயலாற்றுங்கள். உன் வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். நம்பிக்கையை தளர விடாதீர்கள்.